ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சீரடியிலிருந்து சாய் சத்சரிதம் உங்களுக்காக. இன்னைக்கு நம்ம முப்பத்தி ஆறாவது நாளில் முப்பத்தி எட்டாவது அத்தியாயம் வந்து பார்க்க போகிறோம். புனிதமான சத்குரு சாயி உலகம் அனைத்துக்கும் மகிழ்ச்சியை நல்கி அடியவர்களின் நலன்களை நிறைவேற்றி தங்களின் திருவடிகளை சரணடைந்தவர்களின் பேரிடர்களை போக்குபவருமான தங்களை வணங்குகிறோம். மிகுந்த தாராள குணமுடையவராகவும் தங்களை சரணடைவோர்களின் பாதுகாவலராகவும் இரட்சகராகவும் விளங்கும் தாங்கள் மக்களுக்காக இறங்கி அவர்களுக்கு நன்மை செய்யவே அவதரித்து இருக்கிறீர்கள். தூய ஆன்மாவின் சாராம்சமான சாறு பிரம்மாவின் அச்சில் ஊற்றப்பட்டு இதிலிருந்து ஞானிகளுக்குள் எல்லாம் முடிமணியாக சாயி அவதரித்து விளங்குகிறார். இந்த சாயி ஆத்மராமனேயாவார். தூய தெய்வீக பேரின்பத்தின் இருப்பிடமே அவர். வாழ்க்கையின் அனைத்து குறிக்கோளையும் தாமே அவர் எய்தியதோடு நில்லாது தமது அடியவர்களை பற்றற்றவர்களாகவும் சுதந்திரமானவர்களாகவும் ஆக்கினார். பாபாவின் ஹண்டி. நமது சாஸ்திரங்களில் வெவ்வேறு காலங்களுக்கு வெவ்வேறு சாதனைகள் விதிக்கப்பட்டு இருக்கின்றன. ஒவ்வொரு யுகத்திலையும் நம்ம செய்ய வேண்டிய நல்ல விஷயங்கள், அதாவது கிருத யுகத்துக்கு தவம், திரேதா யுகத்துக்கு ஞானம், துவாபர யுகத்துக்கு யக்ஞம், கலியுகத்துக்கு தானம் கலியுகத்துக்கு தானம் சிபாரிசு செய்யப்பட்டு இருக்கின்றன. தானங்கள் அனைத்திலும் அன்னதானமே சிறந்தது. மத்தியான நேரத்தில் நமக்கு உணவு கிடைக்காத போது நாம் மிகவும் குழப்பமடைகிறோம். அதை போன்றே சூழ்நிலைகளில் மற்ற ஜீவராசிகளும் அங்கனமே உணர்கின்றன. இதை அறிந்து எளியவர்களுக்கும் பசியடைந்தோருக்கும் உணவளிப்பவரே மிக சிறந்த கொடையாளி அல்லது தர்மவான். உணவே பிரம்மம். உணவிலிருந்தே எல்லா உயிர்களும் பிறக்கின்றன. பிறந்த பின்னும் உணவாலேயே உயிர் வாழ்கின்றன. அழிந்த பின்னும் உணவின் உள்ளேதான் மீண்டும் உள் செல்கின்றன என்கிறது தைத்திரிய உபனிஷதம். விருந்தாளி ஒருவர் நம் வீட்டுக்கு வர நேர்ந்தால் அவரை உணவளித்து வரவேற்பது நம்மை கட்டுப்படுத்தும் ஒரு கடமையாகும். செல்வம், சொத்து, உடை முதலான செல்வம் சொத்து உடை முதலான மற்றவித தானங்கள் செய்வதற்கு விவேகம் தேவைப்படுகிறது. ஆனால் உணவின் விஷயத்தில் அத்தகைய யோசனைகள் எதுவும் தேவையில்லை. மத்தியான நேரத்தில் யார் வேண்டுமானாலும் நம் வீட்டு வாசலில் வரட்டும், அவருக்கு உணவு அளிக்கப்பட வேண்டும். அதிலும் முடவர்கள், சரியாக நடக்க முடியாதவர்கள், குருடர்கள், வியாதியஸ்தர்களான ஆண்டிகள் முதலியோருக்கு முதலில் உணவு அளிக்கப்பட வேண்டும். உடல் நலமுடன் இருப்பவர்களுக்கும் உறவினர்களுக்கும் பின்னால் உண்பிக்கப்பட வேண்டும். முதலில் குறிக்கப்பட்டோருக்கு உணவளிப்பதால் உண்டாகும் புண்ணியம் பின்னால் குறிப்பிட்டவர்களுக்கு அளிப்பதை விட மிகவும் அதிகமாகும். அதாவது கை கால்கள் நல்லா இருக்கிறவங்களுக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கும் நம்ம வீட்டில் இருக்க விருந்தாளிகளுக்கும் உணவு கொடுப்பதை விட முடியாதவங்களுக்கு, பசியால் இருப்பவங்களுக்கு, நோயாளிகளுக்கு, அது மட்டும் இல்லாமல் கை கால்கள் இல்லாதவங்களுக்கு, இவங்களுக்கு எல்லாம் நம்ம வந்து உணவு கொடுக்கறது மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அன்னதானம் இல்லாத மற்ற தானங்கள் எல்லாம் நிலவற்ற நட்சத்திரங்கள் போன்றும், பதக்கமற்ற அட்டிகை போன்றும், முடிமணியற்ற கிரீடம் போன்றும், தாமரையற்ற குளத்தை போன்றும், பக்தியற்ற பஜனை போன்றும், குங்குமமற்ற சுமங்கலியை போன்றும், இனிமையான சாரீரமில்லாத பாடலை போன்றும், உப்பற்ற தயிரை போன்றுமாக இருக்கிறது. உப்பற்ற தயிரை போன்றுமாக இருக்கிறது. வரன் அதாவது பருப்பு சூப் மற்ற எல்லா பதார்த்தங்களையும் விட சிறந்திருப்பதை போன்று மற்ற எல்லா புண்ணியங்களையும் விட அன்னதானம் சிறந்து இருக்கின்றது. இப்போது பாபா எங்கனம் உணவு சமைத்து அதை விநியோகித்தார் என்பதை காண்போம். பாபா எப்படி அன்னதானம் பண்ணாரு அப்படிங்கிறத வந்து பார்க்க போறோம். இப்ப பாபாவுக்காக ஒரு சிறிதே உணவு தேவைப்பட்டது. பாபா ஒருத்தர் தானே, அவருக்கு கொஞ்சம் தானே உணவு தேவைப்படும். அவருக்கு தேவையானது சில வீடுகளிலிருந்தே கிடைச்சிருச்சு. அப்படி இருந்தும் அவர் என்ன பண்ணாரு அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் முழுவதுமாக பார்க்க போகிறோம். அனைவருக்கும் உணவளிக்க வேண்டுமென்று அவர் தீர்மானித்ததால் அவராகவே எல்லா ஏற்பாடுகளையும் செய்கிறார். இந்த விஷயத்தில் அவர் எவரையும் சார்ந்திருக்கவோ தொல்லைப்படுத்தவோ இல்லை. முதலில் கடைவீதிக்கு சென்று சோளம், மாவு, நறுமண பலசரக்கு வகைகள் முதலிய எல்லாவற்றையும் பணம் கொடுத்து வாங்குகிறார். கோதுமை அரைத்தலையும் தாமே செய்கிறார். மசூதிக்கு முன்னால் உள்ள திறந்த வெளியில் ஒரு பெரிய அடுப்பை வைத்து நெருப்பை மூட்டி அதற்கு மேல் ஹண்டி என்னும் ஒரு பாத்திரத்தை சரியான அளவு தண்ணீர் ஊற்றி வைக்கிறார். இரண்டு விதமான ஹண்டிகள் இருந்தன. ஒன்று சிறியது, மற்றொன்று பெரியது. முன்னது ஐம்பது பேருக்கு உணவளிக்க ஏற்றது, பின்னது நூறு பேருக்கானது. அன்னதானம் பண்ணுறதுக்கு பாபாவே நேரடியாக போயிட்டு கடைக்கு போயிட்டு எல்லா ஜாமானையும் வாங்குவாராம். அதுவும் பணம் கொடுத்து வாங்குவாராம். யாரையும் தொல்லை பண்ண மாட்டாராம், யாரையும் சார்ந்து இருக்க மாட்டாராம். அந்த வேலையை ஃபுல்லாக அவரே தான் செய்வாராம். இரண்டு பாத்திரம் வைத்திருந்தாராம். ஒன்று வந்து ஐம்பது பேருக்கு சமைக்கிற மாதிரியான ஒரு பாத்திரம், இன்னொன்று வந்து நூறு பேருக்கு. சில சமயம் அவர் மிட்டா சாவல், அதாவது ஒரு சர்க்கரை பொங்கல் கூட செய்வாராம். சில சமயம் அவர் சர்க்கரை பொங்கலை சமைத்தார். மற்றும் சில சமயங்களில் புலவை மாமிசத்துடன் சமைத்தார். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நம்ம நல்லா கவனிக்கணும். சாய் வந்து யாரையும் உணவு விஷயத்தில் கட்டாயப்படுத்தலை. அதாவது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதை பாபா வந்து இஸ்லாம் சமூகத்தை சார்ந்தவங்களும் சாய் கோவிலுக்கு வந்தாங்க, சாய்கிட்ட இருந்தாங்க. இந்து மதத்தை சேர்ந்தவங்களும் இருந்தாங்க, பிராமணர்களும் இருந்தாங்க. யார் யாருக்கு என்னென்ன உணவு பிடிக்குமோ அவங்களோட ஆன்மீகப்படி, அவங்களோட மத கலாச்சாரங்கள் படி, அவங்களோட முன்னோர்கள் கடைபிடித்த விஷயத்தை கடைபிடிக்க சொன்னாரே தவிர எல்லாரையும் அவர் மாமிசம் சாப்பிடும்படி வற்புறுத்தவும் இல்லை, எல்லாரையும் அவர் வெஜிடேரியன் மட்டும் சாப்பிடுங்கன்னு கம்பல் பண்ணவும் இல்லை. சரியாக புரிஞ்சுக்கணும் இந்த வித்தியாசத்தை. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு சில நண்பர்கள்லாம் இருப்பாங்க, நம்ம ஹிந்து மதத்தை சேர்ந்தவங்களே ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு கோயிலுக்கு போகும்போது நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களோட குலதெய்வ கோயிலாக இருக்கட்டும், இல்லை எந்த கோயிலாக இருக்கட்டும், நான்வெஜ் சாப்பிடாம தான் போவாங்க. ஆனால் சாய்க்கு வந்து கணக்கு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டு கூட சில டைம் வந்து கோயிலுக்கு போகிறாங்க. நிறைய பேர் இருக்காங்க. இங்கே ஷீரடியிலேயே கூட அந்த மாதிரிலாம் இருக்காங்க. ஏன் ஒரு சில நண்பர்கள் காவி வேஷ்டி கட்டிட்டு கூட அந்த மாதிரிலாம் கூட இருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. இதை பற்றி நம்ம நிறைய விஷயங்கள்லாம் பேசணும். நம்ம வந்து பேசுவோம், தனியாக ஒரு வீடியோ வந்து இதை பற்றி போடுவோம். ஏன்னா சாய் வந்து உணவு கட்டுப்பாடு விதிக்கலை அப்படிங்கிறத வந்து தவறாக வந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம். தவறான கருத்துக்கள் இன்றைக்கி வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அதை வந்து ஆணித்தனமாக நம்ப வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நம்ம தனியாக வந்து ஒரு வீடியோ வந்து நம்ம வந்து போடுவோம். அதாவது நான் புரிஞ்சுக்கிட்டதை உங்ககிட்ட சொல்கிறேன், சரியாக இருந்தால் நீங்கள் வந்து ஏற்றுக்கலாம், சரிங்களா? சரி வாங்க, தொடர்ந்து இப்போ நான் இந்த அத்தியாயத்தை வந்து பார்க்கலாம். சில சமயங்களில் கொதித்து கொண்டிருக்கும் வரன் என்னும் சூப்பில் கோதுமை மாவை சிறு உருண்டைகளாகவோ அல்லது தட்டையான ரொட்டிகளாகவோ செய்து மிதக்க விட்டார். வாசனை பொருட்களை அம்மியில் வைத்து இடித்து தூளை சமையல் பாத்திரத்தில் போட்டார். உணவை மிகவும் சுவையானதாக்க அவர் எல்லா சிரமங்களையும் எடுத்துக்கொண்டார். ஜவ்வாரி அதாவது கேழ்வரகு மாவை தண்ணீருடன் கொதிக்க விட்டு அதை தயிருடன் கலந்து அம்பீல் அதாவது கூழ் தயார் செய்தார். உணவுடன் இந்த அம்பிலை இந்த கூழை அனைவருக்கும் ஒரே மாதிரியாக விநியோகித்தார். பாரபட்சம்லாம் கிடையாது, பாரபட்சமே கிடையாது. இன்னைக்கு பாருங்க, நம்ம போகிறோம் கோயிலுக்கு, டொனேஷன் கட்டினாங்கன்னா சிறப்பு வழிபாடு, பிரசாதம் கூட நம்ம வந்து லைனில் நிற்க வேணாம், எடுத்து உடனே கொடுத்துருவாங்க. ஆனால் சாயோட தர்பாரில் அப்படி கிடையவே கிடையாது, சரிங்களா? எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எல்லாரும் சமம்தான். காசு இருக்கிறவன், காசு இல்லாதவன், படித்தவன், படிக்காதவன், அடிக்கடி சீரடிக்கு போகிறவன், பாபா கூடயே இருக்கிறவன், பாபா எப்பயாவது வந்து பார்க்குறவன், அப்படி யாராக இருந்தாலும் அங்கே உணவு விநியோகப்பட போது எல்லாருக்கும் சம மரியாதை, சம பந்தி நடக்கும். என்ன நடக்கும்? சம பந்தி. யாரையும் தவறாக சொல்கிறேன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு கோவில் பிரசாதம் நம்ம வந்து வாங்குகிறோம் அப்படின்னா பக்தர்களோட பக்தர்களாக நின்று வெக்கப்படாமல் கேட்டு வாங்கி சாப்பிடுங்க, அதுதான் நல்லது. அதை விட்டுட்டு கோயில்காரங்களே நீங்கள் தெரிஞ்சவங்க இல்லை நீங்கள் அந்த கோயிலுக்கு நிறையா உதவி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அவங்க தனியாக ஸ்பெஷலாக கொடுத்தா கூட வாங்கிக்கோங்க, தவறு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அந்த பக்தர்கள் லைனோட நிற்பாங்க, லைனில் நிற்பாங்களா, அவங்களோட சேர்ந்து கொஞ்சம் வாங்கி சாஸ்திரத்துக்காவது கொஞ்சம் சாப்பிட்டுக்கோங்க, அதுதான் நல்லது. மக்களோட மக்களாக அந்த பக்தர்களோட பக்தர்களாக சேர்ந்து நீங்கள் அந்த பிரசாதத்தை உட்கொண்டால் மட்டும்தான் அது வந்து பிரசாதம் ஆகும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் எதுவும் தவறாக சொல்லலைன்னு நினைக்கிறேன், யாரையும் கஷ்டப்படுத்துறதுக்காக இதை நான் சொல்லலை. உணவு ஒழுங்காக வேகிறதா என்பதை பார்க்க பாபா தனது கப்னியின் கைகளை மேலே சுருட்டி விட்டு கொண்டு தனது வெறும் கையை கொதிக்கும் பாத்திரத்தில் துளியும் பயமின்றி விட்டுவிட்டு கொதிக்கும் கலவையை நன்றாக மேலும் கீழும் பக்கங்களிலும் கலக்கி விடுவார். பாபா என்ன பண்ணுவார், கரண்டியே யூஸ் பண்ண மாட்டாராம். கையாலேயே வந்து நல்லா வெந்திருக்கா வேகலையா அதை கிளறி விடுறதுக்கெல்லாம் தன்னோட கையவே பயன்படுத்துவாராம். கை வெந்ததற்கான எந்த அடையாளத்தையோ முகத்தில் பயத்தின் எவ்வித சாயலையோ காண முடிவது இல்லை. இந்த நிமிஷம் நம்ம வந்து ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். பாபா என்ன பண்ணுறாரு, தெரிஞ்சே விருப்பப்பட்டு தன்னோட கையை வந்து அந்த கொதிக்கிற அந்த கலனில் கையை விட்டு என்ன பண்ணுறாரு, கிளறி சமைக்கிறாரு. அவரோட கையில் வந்து காயம் படவே இல்லை. ஆனால் இதே சாய்க்கு, நம்ம சாய்க்கு ஒரு முறை கையில் வந்து புண்ணானது, காயம் பட்டது, தீக்காயம். தன்னோட கையை நெருப்பில் விடும்போது காயம் பட்டது. அதுக்கும் இதுக்கும் உண்டான வித்தியாசத்தை இந்த நிமிஷத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த காயம் எதனால் ஏற்பட்டது? ஒரு குழந்தையை உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குழந்தையின் கர்மாவின் படி ஏற்பட வேண்டிய தீக்காயத்திலிருந்து காப்பாற்றுவதற்காக அந்த தீக்காயத்தை தான் ஏற்றுக்கொண்டார். சாயி என்ன பண்ணாரு, தான் ஏற்றுக்கிட்டாரு. தன்னோட பக்தை, அந்த குழந்தை, பக்தியோட குழந்தை தவறி அந்த கொதிக்கலனில் விழும்போது பாபா என்ன பண்ணாரு, அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்காக இங்கே துவாரகாமாயில மசூதியில் எரிஞ்சிக்கிட்டு இருந்த துணியில் வந்து நெருப்பில் கையை விட்டார். விறகுகளுக்கு பதிலாக தன்னோட கையவே விட்டார் உள்ளுக்குள்ள. அப்புறமா தான் சொன்னார், ஏன் பாபா இப்படி பண்ணீங்கன்னா அங்கே இருக்கவங்க எல்லாரும் அலறி துடிக்கும் போது பாபா கை இப்படி புண்ணாயிருச்சேன்னு எல்லாரும் வருத்தப்படும் போது பாபா சொன்னார், ஒரு குழந்தையை காப்பாற்றுறதுக்காக என்னோட கையை நான் வந்து புண்ணாக்கிக்கிட்டேன், தீ காயமாக்கிக்கிட்டேன் அப்படின்னு. இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும் நீங்கள். சமையல் முடிந்ததும் பாத்திரங்களை மசூதிக்கு கொண்டு வந்து உரிய முறையில் மௌலியை கொண்டு புனிதமாக்கினார். முதல் உணவின் ஒரு பகுதியை மகள்ஷாபதிக்கும் தாத்தியா பாட்டிலுக்கும் அனுப்பிவிட்டு மிச்சத்தை எல்லா ஏழை எளியவர்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் அவர்கள் உளம் நிறையும் வண்ணம் தமது கையாலேயே பரிமாறினார். பாபாவே என்ன பண்ணுவாராம், பரிமாறுவாராம். பாபா தாமே சமைத்து தாமே பரிமாறிய உணவை உட்கொண்டவர்கள் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அதிர்ஷ்டசாலிகள். இத்தருணத்தில் ஒரு சிலர் சந்தேகத்தையும் கிளப்பலாம். நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க, எல்லா சந்தேகத்துக்கும் பதில் கிடைக்க போகுது. பாபா காய்கறிகளையும் அசைவ உணவையும் பிரசாதமாக தமது அடியவர்களுக்கு ஒரே மாதிரியாகவா வழங்கினார்? விடை வெளிப்படையானதும் எளிதானதும் ஆகும். அசைவ உணவு பழக்கப்பட்டோருக்கு ஹண்டியிலிருந்து பிரசாதமாக உணவு வழங்கப்பட்டது. அதில் பழக்கமில்லாதவர்களை அதை தொட அனுமதிப்பது இல்லை. இவ்வுணவை விசேஷமாக அனுசரிக்க அவர் அவர்களிடமிருந்து எவ்வித விருப்பத்தையோ ஆசையையோ தூண்டவில்லை. பாபா வந்து எந்த ஒரு விருப்பத்தையும் ஆசையையும் தூண்டவே கிடையாது. சரிங்களா? தனியாக இதை பற்றி ஒரு பதிவு நம்ம நாளைக்கு போடலாம்.
குருவே பிரசாதமாக எதையாவது அளிக்கும்போது அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இல்லையா என்று எண்ணுபவன் நரகத்தை அடைகிறான் என்னும் ஒரு கொள்கை நன்றாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கொள்கையை எந்த ஒரு சீடனும் எவ்வித மனதில் ஏற்றுக்கொண்டு இருக்கிறான் என்பதை அறிய சில நேரங்களில் பாபா சோதனைகள் நடத்துவார். உதாரணமாக, ஒரு ஏகாதசி தினத்தன்று தாதா கேல்கரிடம் ஒரு சில ரூபாய்களை கொடுத்து அவரையே நேராக கொரலாவுக்கு சென்று அங்கிருந்து மாமிசம் வாங்கி வரும்படி கூறினார். இந்த தாதா கேல்கர் ஒரு வைதீக பிராமணர். எல்லா வைதீக சம்பிரதாயங்களையும் வாழ்க்கையில் அனுசரித்தவர். செல்வம், தானியங்கள், உடை முதலியவைகளை சத்குருவிற்கு சமர்ப்பிப்பது எல்லாம் போதாது என்றும் முழு நிறை நம்பிக்கையுள்ள கீழ்ப்படிதலும் அவரது உத்தரவுகளை சரிநுட்பமாக நிறைவேற்றுதலுமே அவரை மிகவும் மகிழ்விக்கும் உண்மையான தட்சணையாகும் என்பதை அவர் அறிவார். எனவே தாதா கேல்கர் உடைகளை உடுத்தி கொண்டு அவ்விடத்துக்கு கிளம்பினார். பிறகு பாபா அவரை கூப்பிட்டு, நீ போகாதே, யாரையாவது அனுப்பு என்று கூறினார். இதன் பேரில் தாதா தமது வேலையாள் பாண்டுவை இதற்காக அனுப்பினார். பாபா அவரையும் திரும்பி வர சொல்லி அதையும் ரத்து செய்து விட்டார். பாபா என்ன பண்ணியிருக்காரு, செக் பண்ணியிருக்காரு, நம்ம என்ன சொன்னாலும் இவன் செய்கிறானா அப்படின்னு செக் பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து அந்த வேலையை செய்ய வைக்கலை. தெரியும், சாய்க்கு தெரியும் யாருக்கு என்ன வேலையை கொடுக்கணும்னு. மற்றொரு சந்தர்ப்பத்தின் போது புலவு என்னும் மாமிசக்கறியில் உப்பு சரியாக இருக்கிறதா என்பதை சற்று சுவைத்து பார்க்கும்படி பாபா தாதாவை கேட்டார். என்ன பண்ணியிருக்காரு பாருங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்ல சொல்லியிருக்காரு உப்பெல்லாம் சரியா இருக்கான்னு. சாதாரணமாகவும் முறைக்காகவும் அது சரியாக இருக்கிறது என்று சொன்னார் இவர். இதற்கு பாபா, நீ அதை கண்ணால் பார்த்ததோ நாவால் சுவைத்ததோ கிடையாது, பின்னர் அது சுவையாய் இருக்கிறது என்று எப்படி உன்னால் உரைக்க முடியும்? பாத்திரத்தின் மூடியை திறந்து பார் என்று கூறிக்கொண்டே பாபா அவரது கையை பிடித்து பானைக்குள் அழுத்தி கையை முன்னால் நீட்டி கரண்டியை எடுத்து வைதீகத்தை பற்றி கவலைப்படாமல் பதறாமல் கொஞ்சம் எடுத்து சாப்பாட்டில் போட்டுக்கொள் என்றார். தாய்க்கு குழந்தையிடம் ஒரு உண்மையான அன்பின் அலை தோன்றும் போது அதை கிள்ளி விட்டு அழத் தொடங்கியதும் தன் மார்போடு அணைத்து கொள்கிறாள். <laughs> நல்லா இருக்குல்ல இது? தாய்க்கு குழந்தையிடம் ஒரு உண்மையான அன்பின் அலை தோன்றும் போது அதை கிள்ளி விட்டு அழத் தொடங்கியதும் தன் மார்போடு அணைத்து கொள்கிறார். அவ்வாறே பாபா உண்மையான தாய் என்ற முறையில் தாதா கேல்கரை இவ்விதமாக கிள்ளிவிட்டார். உண்மையில் எந்த ஞானியோ அல்லது குருவோ தடுக்கப்பட்ட உணவை தமது வைதீக சீடனை உண்ணும்படி வற்புறுத்தி அதன் மூலம் தம்மை கீழ்ப்படுத்தி கொள்ளவே மாட்டார்.
இந்த ஹண்டி விவகாரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை சில காலம் நடந்தது. பிறகு நின்று விட்டது. முன்னரே கூறியதை போன்று தாஸ்கனு பாபாவின் புகழை பம்பாய் மாகாணம் எங்கிலும் தம் கீர்த்தனைகளால் பரப்பினார். அப்பகுதியிலிருந்து ஷீரடிக்கு மக்கள் திரளாக வந்து கூடத் தொடங்கினர். ஷீரடி சில நாட்களுக்குள்ளாகவே ஒரு புனித சேத்திரம் ஆகிவிட்டது. பக்தர்கள் வெகுமதி அளிப்பதற்காக பல்வேறு பொருட்களை கொணர்ந்தனர். வெவ்வேறு உணவுகளை நைவேத்தியமாக சமர்ப்பித்தனர். எவ்வளவு என்றால் பக்கிரிகளுக்கும் ஆண்டிகளுக்கும் வயிறு புடைக்க உண்டுவிட்டு பின்னும் மீதியிருக்கும் அளவு இருந்தது. எங்கனம் நைவேத்தியம் பகிர்ந்தளிக்கப்பட்டது என்று கூறும் முன்பு உள்ளூரில் இருந்த கோவில்களின் மீதும் தெய்வங்களின் மீதும் பாபாவுக்கு எத்தகைய மரியாதையும் ஆர்வமும் இருந்தது என்பதை விளக்கும் நானா சாஹேப் சாந்தோர்கரின் கதையை எடுத்துக்கொள்ளலாம். பாபாவுக்கு மற்ற தெய்வங்கள் மேலே எந்த அளவுக்கு, அந்த கோவில்கள் மேலெலாம் எந்த அளவுக்கு வந்து ஈடுபாடு இருந்ததுன்னு இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். மரியாதையும் ஆர்வமும். நானே குரு, நானே கடவுள், அப்புறம் எதுக்கு இந்த கோவில்லாம் அப்படிங்கிற ஆணவம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு நம்ம எல்லாரும் தவறாக வந்து போதிக்கப்பட்டுட்டு இருக்கோம். சாயே எல்லா கடவுளும்பா, அப்புறம் எதுக்குப்பா நீங்கள் அந்த கடவுள்கிட்ட போகிறீங்க? எந்த கடவுளையும் நான் குறிப்பிட்டு சொல்லலை, எல்லா கடவுளையும் சொல்கிறாங்க. விநாயகர்லேருந்து ஆரம்பித்து கிருஷ்ண பரமாத்மா வரைக்கும், சிவபெருமான் வரைக்கும் எல்லா கோயிலையும் அங்கேயும் போகிறேன், இங்கே போனால் பத்தாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போக வேண்டிய புனித யாத்திரைக்கு கூட ஒரு சில சாயை பற்றி தெரிஞ்சவங்க நல்லா தெரியும், இருந்தாலும் என்ன பண்ணுறாங்க, தவறான கருத்துக்களை அவங்களோட சுய நலத்துக்காக பரப்பிக்கிட்டு இருக்காங்க. இதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கணும், சாய் மீ இது உள்ளூரில், அதாவது சீரடியில் இருந்த கோவில்களின் மீதும் தெய்வங்களின் மீதும் பாபாவுக்கு எத்தகைய மரியாதையும் ஆர்வமும் இருந்தது என்பதை விளக்கும் நானா சாஹேப் சாந்தோர்கரின் கதையை எடுத்துக்கொள்ளலாம். நானா சாஹேப் கோவிலை மிதியாது இருத்தல். நானா சாஹேப் கோவிலை மிதியாது இருத்தல். சிலர் தங்களுக்கே உரிய முறையில் அனுமானித்து கொண்டும் யூகித்து கொண்டும் சாயி ஒரு பிராமணர் என்றும் சிலர் அவர் முகமதியர் என்றும் கூறினர். உண்மையில் அவர் எந்த ஜாதியையும் சேர்ந்தவர் அல்ல. எப்போது எந்த ஜாதியில் பிறந்தார் என்பதையும் அவரது பெற்றோர் யார் என்பதையும் ஒருவரும் நிச்சயமாக அறிந்திருக்கவில்லை. முன்பே அத்தியாயம் ஏழில் உள்ள பாபாவின் சொந்த கூற்றுப்படி அவர் பிராமணர் என்றாலும் பரமாத்மாவிடம் தன்னை முழுவதும் சரணாகதி செய்து அகங்காரத்தையும் உடல் உணர்வையும் ஒழித்து அவருடன் ஒன்றிவிடுபவனுக்கு ஜாதி தேசம் என்னும் கேள்விகள் குறித்து கருத்திற்கொள்வதற்கு ஏதுமில்லை. பின்னர் அவர் எங்கனம் ஒரு பிராமணராகவோ முகமதியராகவோ இருக்க முடியும்? அவர் ஒரு முகமதியர் என்றால் மசூதியில் அணையாமல் எப்போதும் துணியை எங்கனம் எரிய வைத்து கொண்டிருக்க முடியும்? அங்கு எங்கனம் ஒரு துளசி பிருந்தாவனம் இருக்க முடியும்? உங்க எல்லாருக்கும் தெரியுமா ஒரு விஷயம், நம்ம சேனல்ல துளசி மந்திரம் பத்தி பாபாவுக்கும் துளசிக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிற ஒரு தலைப்புல கிட்டத்தட்ட ஒரு மூன்று நான்கு வருஷத்துக்கு முன்னாடி, நான்கு வருடமா ஐந்து வருடம் இருக்குன்னு நினைக்கிறேன், நான்கு வருடத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம், பாபாவுக்கும் துளசிக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு. துளசி கவசம் நம்ம எல்லாருக்கும் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? அது தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப ஒரு முறை அதை வந்து பதிவு வந்து நம்ம வந்து போடலாம், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நல்லா கேட்டுக்கோங்க, ஒரு செடி ரெண்டு செடி இல்லை, ஒரு ஒரு செடி ரெண்டு செடினா துளசி செடி வந்து இருந்தது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு பிருந்தாவனத்தையே உருவாக்கி வச்சிருந்தார். அப்போனா பிருந்தாவனம் அப்போனா எவ்வளவு துளசி செடிகள் இருந்திருக்கும் நினச்சி பாருங்க. அங்கே எங்கனம் ஒரு துளசி பிருந்தாவனம் இருக்க முடியும்? சங்கோசை, மணியோசை, இன்னிசை கருவிகள் ஆகியவைகளை எங்கனம் அனுமதிக்க முடியும்? அவர் ஹிந்து வழிபாட்டு முறைகளின் எல்லா அம்சங்களையும் எங்கனம் நடக்கவிட்டிருக்க முடியும்? அவர் ஒரு முகமதியராக இருந்தால் அவர் காதுகள் குத்தப்பட்டு இருக்குமா? ஹிந்து கோவில்களை செப்பனிட தம் கையில் இருந்த பணத்தை அவர் செலவு செய்திருக்க முடியுமா? மாறுபாடாக ஹிந்து கோவில்களையும் தெய்வங்களையும் மதியாமல் இருப்பதை அவர் சிறிதும் சகிப்பது இல்லை. நல்லா கேட்டுக்கோங்க இந்த விஷயத்த. ஹிந்து கோவில்களையும் தெய்வங்களையும் மதியாமல் இருப்பதை அவர் சிறிதும் மதிப்பது இல்லை, சகிப்பது இல்லை. பாபா சகிச்சிக்கவே மாட்டார் இந்த விஷயத்த. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னோட பூஜை அறையில் நிறைய கடவுள்கள் வச்சுருந்தேன், நிறைய சாமி படங்கள் சிலைகள்லாம் வச்சுருந்தேன். சாயை வணங்கினதுக்கப்புறம் நான் என்னோட பூஜை அறையில் வேறு எந்த சாமி படத்தையும் வைக்கல, எல்லாத்தையும் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி உங்களுக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் தோன்றுனுச்சு, இந்த எண்ணங்கள் யார் உங்களுக்கு தோற்றுவித்தாங்க, இதெல்லாம் எனக்கு தெரியலை. ஆனால் இது ரொம்ப தவறான விஷயம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹிந்து கோவில்களையும் தெய்வங்களையும் மதியாமல் இருப்பதை அவர் சிறிதும் சகிப்பது இல்லை. ஒரு முறை நானா சாஹேப் சாந்தோர்கர் பினிவாலே என்ற தனது சட்டகருடன் ஷீரடிக்கு வந்தார். அவர்கள் மசூதிக்கு சென்று பாபாவின் முன்னால் அமர்ந்து பேசிக்கொண்டிருந்த போது பாபா திடீரென்று நானா சாஹேப்பின் மீது கோபமடைந்தார். நீ இவ்வளவு காலம் எனது கூட்டுறவில் இருக்கிறாய், எங்கனம் நீ இவ்விதம் நடந்து கொள்கிறாய் என்று அவரை கேட்டார். முதலில் நானா சாஹேப்புக்கு ஒன்றும் புரியவில்லை. தாழ்மையுடன் விளக்கும்படி கேட்டுக்கொண்டார். பாபா அவரை கோபர்காவன் எப்போது வந்தார் என்றும் கோபர்காவன் எப்போது வந்தார் என்றும் அங்கிருந்து ஷீரடிக்கு எங்கனம் வந்தார் என்பதையும் கேட்டார். உடனே நானா சாஹேப் தன் தவறை புரிந்து கொண்டார். அவர் ஷீரடிக்கு வரும்போது எல்லாம் கோபர்காவனில் கோதாவரி கரையிலுள்ள தத்தரின் கோவிலை வழிபட்டு வருவது வழக்கம். ஆனால் இம்முறை தத்தரின் பக்தரான தனது உறவினரையும் அக்கோவிலுக்கு போகாமல் தடுத்து, தான் போகாமல் இருந்ததை விட தன்னோட உறவினரையும் தத்தரின் கோவிலுக்கு போகாமல் தடுத்து தாமதத்தை தவிர்க்கும் பொருட்டு, அதாவது லேட் ஆகிரும் தாமதமாகிரும்னு என்ன பண்ணியிருக்காரு, தடுத்து நிப்பாட்டியிருக்காரு. ஷீரடிக்கு நேரடியாக வந்துவிட்டார். இக்குற்றத்தை எல்லாம் அவர் பாபாவிடம் ஒப்புக்கொண்டு கோதாவரியில் குளித்து கொண்டிருக்கும் போது ஒரு பெரிய முள் அவர் பாதத்தில் குத்திவிட்டதனால் அது அவருக்கு மிகுதியான தொல்லையை கொடுத்தது என்று கூறினார். பாபா அது அவருக்கு லேசான தண்டனை என்று கூறி எதிர்காலத்தில் ஜாக்கிரதையாக இருக்கும்படி கூறினார். காலா, அதாவது கதம்ப உணவு, கதம்ப உணவு நெய்வேத்தியம் விநியோகிக்கப்படும் கதைக்கு திரும்புவோம். ஆரத்தி நிகழ்ச்சி முடிந்த பின்னால் எல்லோரையும் உதியுடனும் ஆசீர்வாதங்களுடன் அனுப்பிய பிறகு உள்ளே சென்று நிம்பாரில் தமது முதுகை சாய்த்து கொண்டு இரண்டு வரிசையுள்ள பந்தியுடன் அமர்ந்து இருப்பார். நைவேத்தியம் கொண்டு வந்த பக்தர்கள் பூரி, மாண்டி, போலி, பாசந்தி, சன்சா, சோறு முதலியவை உள்ள தங்களது உணவு பதார்த்தங்களை வலிந்து உள்ளே அனுப்புவார்கள். பாபாவினால் புனிதமாக்கப்பட்ட உணவின் பிரசாதத்திற்காக வெளியே காத்து கொண்டு இருப்பார்கள். எல்லா உணவுகளும் கதம்ப கூட்டாக கலக்கப்பட்டு பாபாவின் முன் வைக்கப்படும். அதை அவர் கடவுளுக்கு சமர்ப்பித்து புனிதப்படுத்துவார். அதன் பகுதிகள் வெளியில் காத்து கொண்டிருக்கும் நபர்களுக்கு அளிக்கப்பட்டு மீதமுள்ள பாபா நடுநாயகமாக அமர்ந்திருக்கும் மக்களுக்கு பரிமாறப்படும். இரண்டு வரிசையில் அமர்ந்திருக்கும் பக்தர்களும் வயிறார உண்ணுவர். புனிதமாக்கப்பட்ட உணவை உள்ளே அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் ஒவ்வொருவரின் தேவையையும் சௌகரியத்தையும் கவனித்து பரிமாறும்படி நானா சாஹேப் நிமோன்கரையும் ஷாமாவையும் பாபா தினந்தோறும் கேட்டுக்கொள்வார். சாதாரணமாக பிரசாதம் வந்து விநியோகம் வந்து பண்ண மாட்டார். பாபா என்ன பண்ணுவாராம், எல்லாரோட தேவைகளையும் சௌகரியத்தையும் கவனிச்சிக்க சொல்லுவாராம். நானா சாஹேப் நிமோன்கரை வந்து அப்புறம் ஷாமாவையும் வந்து கேட்டுக்குவாராம். தினந்தோறும் இதை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாராம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தடவை பிரசாதம் கொடுக்கும்போதும் ஒவ்வொருத்தவங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி பரிமாறுங்க. ஏதோ கடமைக்கு டப்பு டப்புன்னு தட்டில் வச்சுட்டு போகிற மாதிரிலாம் கிடையாது. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரி முறையாக மரியாதையாக பரிமாறணும். அவர்கள் இதை மிகவும் ஜாக்கிரதையாகவும் பிரியத்துடனும் செய்வர். ஷாமாவும் நானா சாஹேப் நிமோன்கரும் இதை வந்து ஜாக்கிரதையாக ரொம்ப பிரியப்பட்டு செய்வாங்களாம். இவ்வாறு அளிக்கப்பட்ட ஒவ்வொரு கவல உணவும் அடியவர்களுக்கு போஷாக்கையும் திருப்தியையும் தந்தது. எத்தகைய இனிமையான விருப்பமான புனிதமாக்கப்பட்ட உணவு அது! எப்போதும் புனிதமானது, தெய்வீகமானது. ஒரு கிண்ணம் மோர். ஒருமுறை இந்த கூட்டத்தில் இருந்தபோது ஹேமந்த் பந்த் வயிறு நிறைய சாப்பிட்டு விட்டார். அப்போது பாபா அவருக்கு ஒரு கிண்ணத்தில் மோர் கொடுத்தார். அதன் வெண்மையான தோற்றம் அவரை மகிழ்வித்தது. ஆனால் வயிற்றில் அதற்கு இடம் இருக்காது என்று அஞ்சி லேசாக உறிஞ்சினார். மிகவும் சுவையாக இருந்தது. அவரது தடுமாறும் எண்ணத்தை புரிந்து கொண்ட பாபா, எல்லாவற்றையும் குடித்துவிடு, இனிமேல் இம்மாதிரி வாய்ப்பு உனக்கு கிடைக்காது என்று கூறினார். அப்போது ஹேமந்த் பந்த் அதை முழுக்கவும் பருகினார். பாபாவின் உரை தீர்க்க தரிசனமானது என்று கண்டார். ஏனெனில் பாபா சீக்கிரத்தில் மகா சமாதி அடைந்தார். பாபா ஒரு கிண்ணம் நிறைய மோர் கொடுத்துருக்காரு. அவரால் குடிக்கவே முடியலை.
ஆனாலும் பாபா சொல்லியிருக்காரு ஹேமந்த் பந்துக்கிட்ட, மிச்சம் வைக்காம முழுவதுமாக குடிச்சிருப்பா, இனிமேட்டு உனக்கு இந்த மாதிரி வாய்ப்பு உனக்கு கிடைக்காது. ஏன்னா பாபா வந்து சமாதியாக போகிறத இந்த மாதிரி சூட்சமமாக தெரிவிச்சிருக்காரு. இப்போது வாசகர்கள் ஹேமந்த் பந்துக்கு நிச்சயம் நன்றி செலுத்த வேண்டும். அவர் கிண்ணத்தில் இருந்த மோரை அருந்தினார். ஆனால் பாபாவின் லீலைகள் என்ற ரூபத்தில் வேண்டிய அளவு அமிர்தத்தை நமக்கு விநியோகித்தார். பற்பல கிண்ணங்கள் அமிர்தத்தை நாம் பருகுவோம், திருப்தி அடைந்து மகிழ்வோம். இப்போ நம்ம எல்லாரும் இப்படிப்பட்ட அருமையான ஒரு சாய் சச்சரிதத்தை நமக்கு கொடுத்த திரு ஹேமந்த் பந்த் அவர்களுக்கு பணிவோடையும் மரியாதையோடையும் நம்ம வந்து நன்றி சொல்லிட்டு இந்த அத்தியாயத்தை வந்து முடிக்கலாம். ஸ்ரீ சாயியை பணிக, அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.